வணக்கம் and welcome to Cinema Matrix. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இவங்களை மட்டும் Title Winner ஆக்குனீங்க அசிங்கண்டா அப்படின்ற மாதிரி லைக் VJParvathy வந்து வார்த்தைகளை விட்டுட்டு இருக்காங்க. எதனால் அண்ட் then என்ன நடக்குது பிக் பாஸ் வீட்டுக்குள்ள அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இவங்க முக்கியமாக ட்ரிகர் ஆகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சுபிக்ஷா வந்து பார்த்தீங்கன்னா VJParvathy கிட்ட உழைப்பாளிகளுக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பேன். ஸோ உங்களுக்கு வந்து அந்த ப்ரையாரிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உழைப்பாளிகளை விட கம்மி தான், அதனால் உங்களுக்கு நான் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க மாட்டேன் அப்படின்றத சொல்லிடுறாங்க. எதுக்காகனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸை வந்து கொடுக்குறதுக்கு. ஸோ அப்பயே வந்து கன்ஃபார்ம் பண்ணுறாங்க, ஓகே நம்மளுக்கு இது கிடைக்காது போல் அப்படின்ற மாதிரி. அதை வந்து அவங்களால அக்செப்ட் பண்ணிக்கவும் முடியல விஜய் பார்வதினால. ஸோ அதனால் ரொம்ப வெளியே வந்து கத்திட்டு இருக்காங்க எல்லாருக்கிட்டையும் வந்து இப்படி பண்ணிட்டாலே இப்படி பண்ணிட்டாலே அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்களை சொல்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா கோவப்பட்டுட்டு இருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து அவமானத்தையும் தாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம் பிரச்சனையும் ஹேண்டில் பண்ணிட்டு பக்கத்தில் வாட்டர்மெலன் அவரையும் வந்து ஹேண்டில் பண்ணி சுபிக்ஷாவை வந்து வின் பண்ண வச்சா, இந்த பொண்ணு என்னடான்னா இந்த மாதிரி பண்ணிட்டு என்னெல்லாம் என்னென்னமோ சொல்லியிருக்கு பஜாரி அது இதுன்னு சொல்லி. ஆனால் இவங்க நல்லவ மாதிரி இப்போ வந்து வேஷம் போடுவாங்க. இவர் பெரிய மதர் தெரசா நினப்பு. ஸோ இவங்க வந்து முதுகில் குத்திட்டு ஏன் இப்படி நல்லவ மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்லி கமருதீன் அந்தன் திவாகரும் பக்கத்தில் இருப்பார் சொல்லி கத்திட்டு இருக்காங்க. இவங்களை மட்டும் Title Winner ஆக்குனா அசிங்கண்டா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி முதுகில் குத்துற பர்சனை நீங்கள் எப்படி டைட்டில் வின்னராக வந்து சூஸ் பண்ணுவீங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பதிவு பண்ணுறாங்க. ஸோ யார் உழைச்சி இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து நான் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் நாங்கள் வந்து ஒரு டீல் வந்து போட்டோம்ல, அப்போ அதுக்கு என்ன மரியாதை? அதனால தான் வந்து லைக் நான் இவங்களுக்கு ஃபேவராக நடத்தி லைக் உடஞ்ச பாட்டிலாம் கூட நான் அப்ரூவ் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சேன். ரம்யா வந்து நல்ல பாட்டில் வந்து ரிஜெக்ட் பண்ணி இவங்களை ஜெயிக்க வச்சேன். இப்போ ரம்யாவுக்கு நான் கொடுத்துருந்தேன் அப்படின்னா ரம்யா எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காங்க. பட் யார் ஜெயிச்சிருந்தாலும் விஜய் பார்வதிக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஐ மீன் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கொடுத்துருக்க மாட்டாங்க அப்படின்றது என்னோட புரிதல். ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ட்விஸ்டே அதுதான். லைக் ரம்யாவும் வந்து ஒரு பக்கம் பிரவீனுக்கு டீலிங் வச்சுருந்தாங்க, நான் உனக்கு வந்து நிறைய காயின்ஸ் தரேன், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் தரேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால தான் வந்து விஜய் பார்வதிக்கு வந்து டவுட் வந்து ரம்யா கூட தான் டீலிங் முடிக்கலான்ற மாதிரி இருந்த சமயத்தில் இந்த பிரவீன் கூட டீல் வச்சுக்கின அந்த பர்டிகுலர் இன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு வந்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஓகே சுபிக்ஷா வந்து நம்ம சொல்கிறதெல்லாம் கேட்கும் அப்படின்ற மாதிரி அவங்களோட மைண்ட் செட்டில் வந்து இந்த மாதிரி அப்போ டீலிங் அப்பயே வந்து மிரட்டியிருப்பாங்க. நான் வந்து சொல்லிட்டேன் அப்புறம் அவ்வளோதான் நீ ஏன் அப்படின்ற மாதிரி, அதாவது நீ வந்து டீலிங்க்கு ஒத்துக்கிட்ட, நீ இந்த மாதிரி பண்ணனா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. பட் சுபிக்ஷா வந்து காமாக ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நீங்கள் எனக்கு பண்ணதுக்கு, நீங்கள் அப்ரூவ் பண்ணதுக்கு வந்து நான் ஒரு விஷயம் பண்ணுறேன் உங்களுக்கு, லைக் உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன், அப்போது அதுக்கு அது ஈக்குவல் ஆகிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லி செம்ம கடுப்பேற்றி விட்டுருப்பாங்க. ஸோ கடுப்பேற்றி விட்டுருப்பாங்க இந்த சென்ஸ் இவங்களால் அதை அக்செப்ட் பண்ணிக்க முடியல அவங்க சொல்கிற ஆன்சர்ஸ் எல்லாம். ஸோ ஏன்னா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்ற பட்சத்தில் ரொம்பவே டென்ஷன் ஆகி நிறைய விஷயங்கள் இப்போ வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம இந்த வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு. எஸ், ஸோ இந்த மாதிரியான பிக் பாஸ் அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks guys.